செய்யாறு சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட சந்தைமேடு கிராமத்தைச் சேர்ந்த பாமகவின் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் அல்லா பகஷின் மறைவுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டில் பாமகவில் தம்மை இணைத்துக் கொண்ட அல்லா பகஷ் கிளைச் செயலாளர் பதவியில் தொடங்கி மாவட்ட சிறுபான்மை தலைவர் வரை பல்வேறு பொறுப்புகளை திறம்பட கையாண்டவர் என அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். பாமக சார்பில் அறிவிக்கப்பட்ட அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்ட அல்லா பகஷின் மறைவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் அவரை இழந்து வாடும் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவின் கந்தூரி விழா தொடங்குவதையொட்டி பள்ளிவாசல் அருகே கண்கவர் வாணவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. விருத்தாச்சலத்தில் அரசு பேருந்து மீது மற்றொரு அரசு பேருந்து மோதிக்கொண்ட விபத்தில் பள்ளி கல்லூரி மாணவிகள் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பயணிகள் கூச்சலிட்டதை அடுத்து அருகில் இருந்தவர்கள் பேருந்தில் சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருவண்ணாமலை அருகே ஊசம்பாடி கிராமத்தை சேர்ந்த இந்திராணி என்பவருக்கு காலில் ஏற்பட்ட காயத்துக்கு மருந்து கடை நடத்தி வரும் சரவணன் என்பவர் ஊசி செலுத்தியதாக கூறப்படுகிறது. ஊசி போடப்பட்ட ஐந்து நிமிடங்களில் மயங்கி விழுந்த இந்திராணி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை தொடர்வண்டி நிலையத்தில் விரிவாக்கப் பணிக்காக தோண்டப்பட்ட பதினைந்து அடி பள்ளத்தில் தவறி விழுந்து சத்யா தேவி என்பவர் காயமடைந்தார். இந்நிலையில் பாதுகாப்பான முறையில் பணிகள் நடைபெறுகின்றனவா என்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அதிவேகமாக சென்று கொண்டிருந்த இரண்டு தனியார் பேருந்துகளின் நடத்துனர்களும் ஓட்டுநர்களும் வாய்ச்சண்டையில் ஈடுபட்டவாறே சென்றதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அடுத்த நிறுத்தத்தில் பயணிகளை ஏற்றுவது தொடர்பாக அவர்களிடையே போட்டா போட்டி நிலவிய காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன.